அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. பென்சிலின் மருந்தை கண்டுபிடித்தவர் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். மருந்துகளின் ராணி, குயின் ஆஃப் மெடிசின். அப்போ கிங் ஆஃப் மெடிசின் அப்படின்றது எனக்கு தெரியல, நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க, இருக்கானும் எனக்கு தெரியல. குயின் ஆஃப் மெடிசின் அதாவது பல்வேறு வகையான மருந்துகளுக்கு ஆதாரமாகவும் அந்த மூலக்கூறுகள், வேதியியல் மூலக்கூறுகளை ஒத்திசைவு அடிப்படையில் ஒத்துப்போகும் தன்மை உள்ளதாக இருப்பதால் பல்வேறு வகையான நோய்களுக்கு இந்த மருந்தை பயன்படுத்துவதால் அது பென்சிலினை வந்து மருந்துகளின் ராணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சவர் தான் அலெக்சாண்டர் ஃபிளெமிங். மருத்துவத்துறையில் மகத்தான புரட்சி ஏற்படுத்திய பெனிசிலின் என்னும் அற்புத மருந்தை கண்டுபிடித்த மனித குலத்துக்கு ஈடிணையற்ற பங்களிப்பு வழங்கிய அலெக்சாண்டர் ஃபிளெமிங் ஆகஸ்ட் 6ஆம் தேதி பிறந்திருக்கிறார், செவ்வாய்க்கிழமை. இவர் ஸ்காட்லாந்து நாட்டில் லாக்ஃபீல்டு ஃபார்ம் என்ற இடத்துல 1881 பிறந்தவர், 19ஆம் நூற்றாண்டில். தந்தை ஒரு விவசாயி. 8 குழந்தைகளில் இவர் கடைக்குட்டி. சிறுவயதிலேயே தந்தையை இழந்தார். அண்ணன்களின் ஆதரவுடன் வளர்ந்து வந்த இவர் பள்ளி படிப்புக்கு பின் லண்டனில் தொழிற்கல்வி பயிற்சி ITIயில் சேர்க்கப்படுறார். அறிவியலில் ஈடுபாடு கொண்டிருந்ததால் படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு கப்பல் நிறுவனம் ஒன்றில் வேலைக்கு சேர்ந்தார். நாடகம், விளையாட்டு, ஓவியக்கலை ஆகியவற்றில் திறனும் ஆர்வமும் கொண்டிருந்தார். 20 வயதில் மருத்துவ கல்வியில் சேர்ந்தார். நோய் தடுப்பு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வந்த பேராசிரியர் ஆம்ரைட் டே போலவே தானும் ஆராய்ச்சியில் ஈடுபட வேண்டும் என ஆசைப்பட்டார். ஆராய்ச்சியில் ஈடுபட்டால் மருத்துவ தொழில் செய்து பணம் சம்பாதிக்க முடியாது. அதாவது பாருங்க, ITIயில் சேர்க்கப்படுறாரு. உடனே படிப்பு பிடிக்கல, அறிவியலில் ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லி ஆசை வந்துடுது. கப்பல் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்றாரு. ITIயில் வேலைக்கு சேர்ந்த, ITIயில் படிக்க சேர்ந்த பிறகு கப்பல் நிறுவன வேலை. உடனே வேலையை விட்டுட்டு அறிவியல் ஆராய்ச்சி ஆர்வம் ஏற்படுத்தி வேலையை விட்டுறாரு. பிறகு நாடகம், விளையாட்டு, ஓவியக்கலை, டிராமா, ஸ்போர்ட்டு, டிராயிங் இதில் ஈடுபடுறாரு, பெயிண்டிங்கில். அந்த திறனை வச்சுக்கிட்டு 20 வயசில் மருத்துவக் கல்லூரியில் சேர்றாரு. நோய் தடுப்பு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வந்த பேராசிரியர் ஆம்ரைட் போலவே தானும் ஆராய்ச்சியில் ஈடுபடணும்னு சொல்லி விரும்புகிறாரு. ஆனால் அலெக்சாண்டரின் மனம் ஆராய்ச்சியை நாடியது. பணம் சம்பாதிக்க முடியாது ஆராய்ச்சியில் ஈடுபட்டான்ற ஒரு விஷயம் தெரிய வருது.
இருப்பினும் ஆராய்ச்சி தான் செய்ய தோணுது. அண்ணனிடம் தன் விருப்பத்தை தெரிவிக்கிறார். குடும்பத்துக்கு வருமானம் கிடைக்காது என்றாலும் ஆராய்ச்சி வெற்றி பெற்றால் அது மனித குலத்துக்கு பயன்படும் என்ற உயர்ந்த எண்ணத்துடன் ஆராய்ச்சிக்கு அனுமதி அளித்தார் அண்ணன். மருத்துவ படிப்பை முடித்தவுடன் ஆம்ரைட்டிடம் உதவியாளராக சேர்றாரு. ஆம்ரைட்டின் குழு டைபாய்டு தடுப்பூசியை கண்டறிந்து 1928 லண்டன் பல்கலைக்கழகத்தில் நுண்ணுயிரியல் பேராசிரியராக நியமிக்கப்படுகிறார். ஆம்ரைட்டு குழுவில் ஈடுபடு, அந்த குழுவில் இவர் இருக்கார். டைபாய்டு நோயை மருந்தை கண்டுபிடிக்கிறாங்க, தடுப்பூசியை. 1928 லண்டன் பல்கலைக்கழகத்தில் நுண்ணுயிர் பேராசிரியராக நியமிக்கப்படுறார். நுண்ணுயிரியல், மைக்ரோபயாலஜி. கிருமிகள் உடலில் வளர்வதற்கான காரணங்களை ஆராயத் தொடங்கினார். ஒரு முறை ஜலதோஷம் பிடித்திருந்த தனது மூக்கிலிருந்து ஒழுகிய நீரை எடுத்து ஆராய்ந்த போது அதில் நோய் கிருமிகள் இருந்தது தெரிய வந்தது. அவற்றை அழிக்க மேற்கொண்ட ஆராய்ச்சியில் முட்டையின் வெள்ளை திரவம், கண்ணீர், உமிழ்நீர் ஆகியவை கிருமிகளை அழிக்கும் வல்லமை என்று கண்டுபிடிக்கிறார். மனுஷன் பாருங்க, மூக்குலேருந்து தண்ணி வந்த மாதிரி நம்ம வேற இதுலேருந்து வருது, முட்டையிலிருந்து வருது, கண்ணீர்லேருந்து வருது, எச்சிலிருந்து வருது. இவை எல்லாமே நோய்க்கிருமி அழிக்கும் தன்மை கொண்டது கண்டுபிடிக்கிறார். இயற்கையிலே அமைந்த இந்த நச்சு முறிகளுக்கு லைசோசைம் என பெயரிட்டார். முட்டை, விலங்குகள், மலர்கள், தாவரங்கள் அனைத்திலும் நோய்க்கிருமிகளை கொல்லும் லைசோசைம், லைசோசோம் இல்லை, லைசோசைம் இருப்பதாக ஏராளமாக இருப்பதை கண்டுபிடிக்கிறார். நோய் உண்டாக்கும் கிருமிகளை செயற்கை முறையில் ஒரு தட்டில் வளர்த்து வந்தார். அவற்றில் திடீரென நீல நிறத்தில் பூஞ்சை தொகுதிகள் பூத்திருப்பதையும் அதை சுற்றியிருந்த பல கிருமிகள் இறந்திருப்பதையும் பல தூர சில கிருமிகள் சில தூர விலகி இருப்பதையும் கண்டறிகிறார். உற்சாகத்துடன் தொடர்ந்து இரவும் பகலும் ஆராய்ச்சி மேற்கொண்டார். இவை லைசோசோம்களை விட பன்மடங்கு ஆற்றல் கொண்டிருந்ததை கண்டறிகிறார். அந்த பூஞ்சையிலிருந்து பாக்டீரியா தாக்குதலுக்கு எதிரான ஆன்டிபயோட்டிக் மருந்தை கண்டுபிடிக்கிறார். ஒரு பூஞ்சையிலிருந்து பாக்டீரியாவுக்கு எதிரான மருந்தை கண்டுபிடிக்கிறார். அவை பெனிசிலியம் நொட்டேட்டம் என்ற வகையை சார்ந்தவை என்பதால் அந்த மருந்துக்கு பென்சிலின் என்ற பெயரிடுகிறார். இவை நோய்க்கிருமிகளை கொன்றதோடு அவற்றின் வளர்ச்சியையும் தடுத்தன. எல்லா விதமான நோய்க்கிருமிகளையும் வெற்றி கொள்ளும் ஆற்றல் பென்சிலினுக்கு இருந்ததால் பல்வேறு வகையான காய்ச்சல், காயங்கள், புண்கள் நோய்களுக்கு குணப்படுத்தப்பட்டன. உலகம் முழுவதும் இவரது புகழ் பரவியது. பல்வேறு வகையான நோய்க்கிருமிகளுக்கு இந்த பென்சிலினை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் மருந்துகளின் ராணி, நம்ம முன்னாடி குறிப்பிட்டது போல. 1945ஆம் ஆண்டில் அலெக்சாண்டர் ஃபிளெமிங், ஹோவர்ட் மற்றும் ஃப்ளோரே மற்றும் எர்னஸ்ட் ஜெயின் ஆகிய மூவருக்கும் மருத்துவம் அல்லது உடல் இயங்கியலுக்கான பிசியாலஜி உடற்செயலியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்படுகிறது. 1944 சர்பட்டம் வழங்கப்படுகிறது. பல கோடி உயிர்களை காப்பாற்றி வரும் அருமருந்தை கண்டறிந்த இவர் வந்து 1955 இந்தியன் சிட்டிசன்ஷிப் மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்ட வருஷத்தில் 73 வயசில் மறைந்து விடுகிறார் நம்மளை விட்டு. இன்னைக்கு ஒரு மாபெரும் சயின்டிஸ்டை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது செவ்வாய்க்கிழமை. நன்றி, வணக்கம்.